Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம நெத்திலி மீன் வச்சு ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நெத்திலி மீன் தித்திப்புன்னு இன்னொரு பேர் உண்டு. நம்ம ரெசிபிக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இந்த நெத்திலி மீன் தித்திப்பு பண்ணுறதுக்கு நான் 250 கிராம் நெத்திலி மீன் எடுத்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதனோட தலைப்பகுதி, இந்த குடல் பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு அந்த மேலே செதிலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இப்போ இதை அப்படியே தனியாக வச்சுட்டு ஒரு மசாலா வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணி அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்து இதை அப்படியே பொரிய வச்சுருவோம். சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி தோல் சீவிட்டு சின்னதாக கட் பண்ணிக்கலாம். 10 பல் பூண்டு, 6 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கூடவே 10 சின்ன வெங்காயம் சேர்த்து இதை அப்படியே லைட்டாக கலந்து வதக்கி விட்டுருவோம். உங்களுக்கு காரம் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கனாக்கா இன்னும் கூட ஒரு 3-4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த காரம் ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். இப்போ அரை ஸ்பூன் கசகசா சேர்த்து அதையும் லேசாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வெளியே தெரிக்கிறதுக்கு முன்னாடி 3/4 கப்பு துருவின தேங்காயை சேர்த்து நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறின பிறகு அரைச்சி எடுத்துருவோம். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே வச்சுருவோம். இப்போ குழம்பு தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா சோம்பு பொரிய வச்சுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ 3/4 கப்பு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து கூடவே 3 பச்சை மிளகாய் கட் பண்ணாமல் சேர்த்து இப்போ நல்லா சாஃப்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கின பிறகு இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு 2 நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம மசாலா அரைக்கும் போதே இஞ்சி பூண்டு சேர்த்தோம், இருந்தாலும் வெங்காயம் வதக்கும் போது சேர்த்தாக்கா நல்ல வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ 1 கப்பு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்து நல்லா இதனோட பச்சை வாசனை போய் நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும் இந்த அளவுக்கு. இப்போ இதில் நாம் அரைச்செடுத்த அந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு குழம்பு இது. இப்போ 1/2 ஸ்பூன் சோம்புத்தூளை சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மசாலா அரைச்செடுத்த அந்த மிக்சி ஜார்லேயே 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு அதையும் அலசி எடுத்து ஊற்றியாச்சு. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை கலந்து விட்டுருவோம். நாம் எந்த அளவுக்கு மசாலா அரைச்சி சேர்த்துருக்கோமோ அந்த அளவுக்கு மட்டும் பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகம் சேர்த்துட்டோம்னாக்கா ரொம்ப ஒரு மாதிரி குழம்பு சுடுதண்ணி மாதிரி இருக்கும். அதனால் தண்ணி அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஸ்லோவாக வச்சு குழம்பு கொதிக்க வச்சாச்சு. இப்போ ஒரு முறை நல்லாவே கலந்துட்டு இதில் மறக்காமல் 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை இப்போ சேர்த்து இப்போ அப்படியே ஒரு முறை ஸ்லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இதை மூடி போட்டு ரொம்பவே கேர்ஃபுல்லாக பக்கத்துலேயே இருந்து ஆஃப் பண்ணோம். ரெண்டே ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். பெரிய மீனுனா கூட பரவாயில்ல, இது ரொம்ப குட்டி மீன், அதனால சீக்கிரமே வெந்துடும். அவ்வளோதான், இந்த அளவுக்கு வெந்தது போதும். அதே மாதிரி ரொம்பவும் கலந்து விடக்கூடாது சூடாக இருக்கும்போது. அப்புறம் இந்த மீன் தனியாக முள் தனியாக போயிடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச கொத்தமல்லியை தூவி இறக்குனாக்கா நம்மளோட சூப்பரான நல்ல கலர்ஃபுல்லான நெத்திலி மீன் தித்திப்பு அழகாக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு இந்த தித்திப்புன்னு ஏன் பேர் வந்ததுன்னு தெரியல. ஒரு சமயத்தில் நாம் மசாலா அவ்வளோவா சேர்க்கலை, வெறும் தேங்காயோட இனிப்பு இருக்கிறதால அப்படி சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. சிக்கன் குழம்பு பண்ணுறதுக்கும் மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கும் கூட ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் இந்த சீ ஃபுட், இந்த மீன் குழம்பு, இந்த மாதிரி மீன் தித்திப்பெல்லாம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணலாம். ரெண்டாவது அந்த டேஸ்ட்டும் வாசனையும் கூட ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இந்த நெத்திலி மீன் தித்திப்போட அந்த வாசனை டேஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா நம்ம நண்டு எறாவோட டேஸ்ட் இருக்குது. இது கட்டாயம் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நீங்களும் ரொம்பவே ஈஸியான ரொம்ப டேஸ்ட்டான இந்த நெத்திலி மீன் தித்திப்பை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.